வணக்கம் தோழர்களே. நாகபந்தம் இந்த ஒரு சொல்லே மனதில் அசாதாரணமான சிந்தனைகளை உருவாக்குகிறதா? மர்மம், பயம், அதீத சக்தி, திகைப்பு இவையெல்லாம் ஒரே நேரத்தில் மனதை துளிக்கிறதா? நாகபந்தம் என்பது ஒரு சாதாரண பூட்டல்ல. இது காலத்தை மிஞ்சி நிற்கும் ஒரு ரகசிய தாழ்பாத்திரம். சிலர் இது ஒரு பழங்கால மந்திரவாதிகளால் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு முறை என கூறுகிறார்கள். சிலர் இது தெய்வீக சக்திகளால் உருவான தங்காத பூட்டு என நம்புகிறார்கள். உண்மையில் நாகபந்தம் என்பது பாம்புகளின் சின்னம் மட்டுமல்ல, அது பாம்புகளின் சக்தியை உட்கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு மாயாஜால பூட்டு. இது ஒரு வகையான தத்துவ பூட்டைப் போல திரும்பத் திறக்க இயலாதது போலவும் தோன்றும். இது இருக்கும் இடங்களைப் பற்றிய தகவல்கள் மிகக் குறைவாகவே வெளியில் வந்துள்ளன. ஆனால் பன்முதுமை புராணங்களில் குறிப்பாக சில ரகசிய கோவில்கள், புதையல்கள் மற்றும் தெய்வீக கருவிகள் ஆகியவை இத்தகைய நாகபந்த கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நாகபந்தம் எங்கே உள்ளது? அது யாரால், எப்போது உருவாக்கப்பட்டது? ஏன் இது இன்று வரை திறக்கப்படாமல் உள்ளது? இதை திறக்க இயலுமா? அல்லது இது ஒரு புனைகதை மட்டுமா? இத்தகைய கேள்விகளுக்கு பதில் காண்பதே இன்றைய பயணமாகும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். முதலில் நாகபந்தம் என்றால் என்ன? நாகபந்தம் என்பது ஒரு சாதாரண பூட்டு அல்ல. அது ஒரு சக்தி வாய்ந்த மறைக்கப்பட்ட பாதுகாப்பு முறையாகும். பாம்புகள் அல்லது நாகசக்தி என்பதன் அடையாளமாக அமைந்தது. இந்த நாகபந்தம் நம்மை போன்ற சாதாரண பூட்டுகளைக் கடந்த ஒரே நேரத்தில் ஆன்மீகமும் மந்திரவாதமுமாக உள்ள ஒரு பாதுகாப்பு முறை. இதை உருவாக்கியவர் யார், எப்போது உருவாக்கப்பட்டது என்பது பெரும்பாலும் மர்மமாகவே உள்ளது. ஆனால் இது மனித கண்ணுக்குத் தெரியாத உலகங்களை தீவிரமாக பாதுகாக்கும் ஒரு சத்தமற்ற காவலரான நாகசக்தியை அடிப்படையாகக் கொண்டது. நாகபந்தம் பொதுவாக பழமையான கோயில்களின் கருவறைகளில் அங்கு உள்ள மூலமூர்த்தியை பாதுகாப்பதற்காகவும், மன்னர்கள் அல்லது முனிவர்கள் பதுக்கிய புதையல்களைக் காக்கவும், ரகசிய ஆன்மீக ஞானம் பதிக்கப்பட்ட இடங்களில் அதை பொதுமக்கள் அணுகவே முடியாதவாறு தடுத்து நிறுத்தவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது சாதாரண பூட்டை விட மிகத் தீவிரமான சக்திகளை உள்ளடக்கியது. இது ஒரு அறியப்படாத நாகசக்தி மூலம் இயங்கும் என்பது நம்பிக்கையாகும். நாகபந்தம் நெருங்காதே என்று எச்சரிக்கும் கதைகள் பரவலாக உள்ளன. ஏனெனில் இதை மீற முயல்பவர்கள் பல வகையான அபாயங்களை எதிர்கொள்ள நேரிடும் என்று பழமொழிகள் புனைவுகளும் கூறுகின்றன. இதனால் சிலர் திடீரென பைத்தியம் பிடித்ததாகவும், சிலர் விலக முடியாத நோய்களில் சிக்கியதாகவும், சிலர் மரணம் கூட சந்தித்ததாக பல கதைகள் கூறுகின்றன. இதனால்தான் நாகபந்தம் உள்ள இடங்களை திறக்க முனைவது ஒரு ஆன்மீக சவாலாகவும் உயிருக்கு ஆபத்தான செயலாகவும் கருதப்படுகிறது.
இந்த பூட்டு சாமானிய விசைகளை எதிர்த்துப் போராடும் வல்லமையுடையது. அதனால் இந்த நாகபந்தத்தை தாண்ட நுண்ணறிவு, பரிகாரங்கள், பரிசுத்தம் மற்றும் ஞானம் தேவைப்படும் என தொன்ம நம்பிக்கைகள் கூறுகின்றன. இப்பொழுது நாகபந்தத்தின் தோற்றம் பற்றி பார்ப்போம். நாகபந்தம் என்ற பாதுகாப்பு முறை வெறும் மந்திரவாத யுக்தி அல்ல, அது ஒரு தெய்வீக வரம்பின் வெளிப்பாடு. அதன் தோற்றம் விஷ்ணு பெருமானும் அனந்தநாகனும் ஆகியோருடன் நேரடியான தொடர்பை கொண்டுள்ளது. புராணங்களின்படி அனந்தநாகன் அல்லது ஆதிசேஷன் என அழைக்கப்படும் நாகதேவதைக்கு 1000 தலைகளும் அளவு கடந்த சக்தியும் உள்ளது. அவர் விஷ்ணுவின் ஆதிசயனமாக சக்தியுடனும் அமைதியுடனும் விரிந்த நிலையில் பத்மநாபன் போன்ற ரூபங்களில் காணப்படுகிறார். இந்த அனந்தன் வெறும் தெய்வீக பாம்பு அல்ல, அவர்தான் நாகசக்தியின் உருவகபடமான வடிவம். அவர் மீது விஷ்ணு துயிலும்போது உலகம் நிலையடைவதாக நம்பப்படுகிறது. அனந்தனின் இந்த அவிநாசி சக்தி மற்றும் அடங்காமை காலம் கடந்த ஒரு பாதுகாப்பு சக்தியாக மாற்றப்பட்டதுதான் நாகபந்தம் என அழைக்கப்படுகிறது. தெய்வீக சக்திகளால் உருவாக்கப்பட்ட இந்த நாகபந்தம் மனிதர்களின் செயல்களால் அல்ல, அறம், தப்பாத குறிப்பு மற்றும் தெய்வ அனுமதி இல்லாமல் திறக்க முடியாத ஒன்று. இங்கு முக்கியமான விஷயம் என்னவெனில், அனந்தனின் சக்தி என்பது நேரடியாக காக்கும் தன்மையுடன் கூடியது. நாகபந்தம் அவருடைய இந்த காக்கும் ஆற்றலை மனித உலகில் பாம்பு வடிவ ஆவியாக மாற்றும் ஒரு பரிணாமம். இதனால்தான் இது சாதாரண பூட்டாக இல்லாமல் தெய்வீக தடையாய் மாறுகிறது. பழைய நூல்களில் கூறப்பட்டபடி விஷ்ணுவின் அனந்த சக்தியிலிருந்து சிந்தனையாய்ப் பிறந்தது நாகபந்தம். அதாவது இது யாருக்காகவும் உருவாக்கப்பட்ட பூட்டைத் தாண்டி தெய்வீக ஞானம், புதையல்கள் மற்றும் ஆதிகால மூலதத்துவங்களை பாதுகாக்கும் ஒரு சக்தி. அதனால் நாகபந்தத்தை முறியடிக்க முயற்சிப்பது என்பது ஒரு சக்தியிடம் சவால் விடுப்பது மட்டுமல்ல, தெய்வீக கட்டுப்பாடுகளை மீறும் முயற்சியாகவும் விளங்குகிறது. அதன் விளைவுகள் சகஜமாகவே கடுமையானவை. இந்தியாவில் நாகபந்தம் செய்யப்பட்ட முக்கிய இடங்களைப் பற்றி பார்ப்போம். ஒன்றாவது அனந்த பத்மநாபர் கோயில், திருவனந்தபுரம், கேரளா. இந்த கோயில் இந்தியாவின் மிகச்சிறந்த மர்மங்களில் ஒன்று. இங்கு இருக்கும் வால்ட் பி என்ற அறை இன்னும் திறக்கப்படாததோடு அதனுடைய கதவின் மேல் உள்ள நாகக்குறி நாகபந்தத்தின் தெளிவான அடையாளமாக கருதப்படுகிறது. 1931இல் பிரிட்டிஷ் அதிகாரிகள் இந்த அறையை திறக்க முயன்றபோது பதிற்றும் மரணங்கள், தடுமாற்றங்கள் ஆகியவை நடந்ததாக புள்ளிப்படாத பக்க விளைவுகள் கூறப்படுகின்றன. இதனை அனந்தநாகனின் சாபம் என நம்புகின்றனர். இந்த அறையை திறக்க வேத மந்திரங்கள் மட்டுமே செயல்படும், இயந்திரங்கள் என் சக்தியால் திறக்க இயலாது என்பது நம்பிக்கை. ஜகந்நாதர் கோயில், பூரி, ஒடிசா. இந்த கோயிலில் காற்று பீரிட்டெதிர் திசையில் வீசும் என்ற அற்புதம் இன்று வரை விஞ்ஞான ரீதியாகவும் புரியாத மர்மமாகவே உள்ளது.
கோயிலின் உள்பகுதியில் உள்ள மூலவரின் சிலை முற்பட்ட முறையில் திருப்பிக் கொள்ள முடியாதது. சில பரம்பரைகளின்படி அந்த சிலையின் உள்ளே தானாக சுழலும் நாகசக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. இங்கு வலையேற்றங்களை அடையாளப்படுத்த முடியாத வலிமைதான் நாகபந்த சக்தி எனக் கருதப்படுகிறது. மூன்றாம் கோங்கணவனம், மகாராஷ்டிரா. இந்த வனம் GPS, mobile signal போன்றவை செயலிழக்கும் பகுதியாக அறியப்படுகிறது. 1986இல் ஒரு விஞ்ஞானிகள் குழு இங்கு ஆய்வு செய்யச் சென்றபோது ஒருவர் 3 நாட்கள் முழுவதும் காணாமல் போனார். பின்னர் அவர் திகைப்பான மனநிலையில் மீண்டார். அவரின் பதிவுகளின்படி அறியப்படாத மொழி, பாம்பு வடிவ ஆவிகள் மற்றும் மௌனமான ஆணைகள் போன்ற அனுபவங்கள் இடம்பெற்றிருந்தன. இவை அனைத்தும் நாகபந்த சக்தியின் செயல்பாடாக கருதப்படுகிறது. நான்காம் பாம்பா சரோவர், ஹிமாலயம். இந்த சேக்ரெட் லேக் நாக யோகிகளின் தவஸ்தலம் எனப்படுகிறது. இங்கு சிலர் செல்லும்போது திரும்பி வா என்ற கண்காணிக்க முடியாத குரலை கேட்பதாக கூறுகின்றனர். பனி அல்லது வானொலி சிக்னல் இல்லை, ஆனால் ஒரு ஆழமான அதிர்வழிச் சக்தி இங்கு இருப்பது உணர முடிகிறது. இது மனதின் அதிநுண்ணிய அலைகளை எழுப்பும் இடம் என்றும் யாருக்கும் தயக்கமின்றி திறக்க முடியாத பூட்டுகளின் மூலநிலையாகவும் கருதப்படுகிறது. ஐந்தாம் காமாக்யா சக்தி பீடம், அஸ்ஸாம். இந்த சக்தி பீடம் இந்தியாவின் மிக மர்மமான ஆலயங்களில் ஒன்று. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் அம்புபாசி எனப்படும் திருவிழாவில் தேவி சிலைக்கு இயற்கையாக இரத்தம் சொட்டுகிறது என நம்பப்படுகிறது. சிலர் கூறுவதாவது, உள்ளே ஒரு இரத்தத்தின் ஆற்றல் மூலம் இயங்கும் யந்திரம் உள்ளது. இது நாகபந்த யந்திரமாக இருக்கலாம் என்று. இதில் புகைப்படம் எடுக்க முயன்றவர்கள் கேமராக்கள் நொறுங்கியது, வீடியோக்கள் பதிவு ஆகாதது போன்ற அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இந்த இடங்கள் அனைத்தும் வெறும் நம்பிக்கையின் சுவரொட்டிகள் அல்ல, அவை மர்மங்களால் மூடிய வரலாற்றுச் சாட்சிகளும் தெய்வீக சக்திகளின் காப்பாடுமாகும். இவை நாகபந்தத்தின் உள்ளடக்கத்தையும் அதன் சக்தியையும் உணரச் செய்வன. நாகபந்தத்தை திறக்க முயன்றவர்களின் கதி என்ன ஆனது? 1931இல் அனந்த பத்மநாபர் கோயில் சாபமா மரணமா? பிரிட்டிஷ் இந்திய காலத்தில் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபர் கோயிலில் உள்ள மர்மமான வால்ட் பி அறையை திறக்க அதிகாரிகள் அனுமதி பெற்றனர். அவர்கள் சாமானிய பூட்டுகளை உடைத்து பிற அறைகளை திறந்துவிட்டனர். ஆனால் வால்ட் பிக்கு அருகே சென்றதும் பாம்பு வடிவச் சிற்பங்கள் மற்றும் நாகச் சின்னம் அவர்களுக்கு எச்சரிக்கையாக இருந்தது. அறையைத் திறக்கும் முயற்சிக்கு முன் 3 அதிகாரிகள் மன அழுத்தம் மற்றும் பயம் காரணமாக அலறிப் பேசினர். அவர்களில் ஒருவர் சில நாட்களில் பைத்தியக்காரன் போல நடந்து கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மற்றொருவர் அறை திறக்கவும் முன் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்தார் என்று அந்த காலத்து ஆவணங்களில் குறிப்புண்டு. இந்த நிகழ்வுகளை அனந்தநாகனின் சாபமாக கோயில் பரம்பரைகள் விவரிக்கின்றன. இதன் பின்னர் வால்ட் பி ஐ திறக்க அரசு விரும்பாத நிலையிலேயே விட்டுவிட்டது. 1986 இல் கோங்கண வனம் ஒரு பாம்பு என்னைத் தடுத்தது.
மகாராஷ்டிராவின் கோங்கண வனம் நாகபந்த சக்திக்கு பெயர் பெற்ற இடம். 1986இல் ஒரு தனி விஞ்ஞான ஆராய்ச்சியாளர் நிலத்தடி சிக்னல்களை பகுப்பாய்வு செய்ய அந்த இடத்துக்குள் நுழைந்தார். 3 நாட்கள் அவர் மூடுபனி மற்றும் இயங்காத சாதனங்களுடன் காணாமல் போனார். மீண்டும் அவர் தோன்றியபோது அவர் மயக்க நிலையில் இருந்தார். ஒரு பெரிய பாம்பு என்னை தடுத்தது, அது எனக்கு பின் செல் என்றுதான் கூறியது. ஆனால் அது பேசவில்லை, என் உள்ளத்தில் ஒலித்தது என்ற அவர் சொற்கள் குழுவை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. பின் அவரது மனநிலை பல மாதங்கள் குறைபாட்டுடன் இருந்ததாக பதிவு. இது ஒரு நாகயோகி அல்லது நாக ஆவி அவரை தடுத்ததாக நம்பப்படுகிறது. 2014இல் ஹிமாலய குகை. 2014இல் ஹிமாலய பகுதிகளில் உள்ள ஒரு மர்மமான பாம்பாசரோவர் அருகேயுள்ள குகை ஒன்றில் சில ஆன்மீக ஆர்வலர்கள் நுழைந்தனர். அவர்கள் துரிதமாக அப்பகுதியை படமெடுக்கவும் பரிசோதிக்கவும் முனைந்தனர். குகையில் நுழைந்த சில நிமிடங்களில் அனைவரும் ஒரே நேரத்தில் திரும்பி வா, திரும்பி வா என்ற ஒரு ஆணையைக் கேட்டனர். அது ஒரு மனித குரலா, காற்றின் அதிர்வா என்று அவர்களுக்கே புரியவில்லை. அவர்கள் கூறியதாவது, அது உள்ளே இருந்த குரல் இல்லை, நம்மைச் சுற்றியிருந்த குரல் போல இருந்தது. குழு பயந்து ஓடிப்போனது. மேலும் அவர்கள் எடுத்த வீடியோ மற்றும் ஆடியோ பீடுகள் அனைத்தும் தானாக அழிந்துவிட்டன என கூறப்பட்டது. இது நாகயோகிகள் தங்கிய இடத்தில் நுழைவதை எதிர்த்த நாகசக்தியின் எச்சரிக்கை என ஆன்மீக பக்கம் விளக்குகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு ஒன்றையே கூறுகின்றன. நாகபந்தம் என்பது மனித அறிவால் முறியடிக்க முடியாத ஒரு தெய்வீக கட்டுப்பாடு. அதைத் திறக்க முயல்பவன் தன்னை திறந்து விடுகிறான், மரணத்திற்கும் பைத்தியத்திற்கும். இப்படிப்பட்ட விசித்திரமான நாகபந்தத்தை யாரால் திறக்க முடியும்? நாகபந்தம் திறக்கும் சக்தி 3 பேர் மட்டும் கொண்டிருக்க முடியும். 1. அறிவு, ஆனால் அகந்தையில்லாமல். இரண்டாம் நோக்கம், ஆனால் நியாயமானது. மூன்றாவது அழைப்பு, ஆனால் தெய்வத்தினால். இந்த 3 சூட்சும மற்றும் உயர்ந்த தரங்களும் ஒரே நேரத்தில் ஒருவரிடம் இருந்தால்தான் நாகபந்தம் அவரை அனுமதிக்கும். இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். 1. அகந்தையில்லாத அறிவு. நாகபந்தம் அறிவுக்கு பயப்படாது. ஆனால் அகந்தை உள்ள அறிவுக்கு எதிர்ப்பு கொடுக்கும். நான் ஒரு பண்டிதன், நான் இதையும் திறப்பேன் என்ற மனக்கோளாறுகள் நாகசக்திக்கு எதிர்மறையான அலைகளை உருவாக்குகின்றன. உண்மையான திறமையாளர் தன்னை தானே எதுவும் அல்ல என்று உணர்ந்தவன். நாகபந்தம் தன்னலம், தன்னம்பிக்கை ஆகியவற்றின் சோதனையை முதலில் தாண்ட வைக்கிறது. ஏன் நீர் வருகிறீர்? யாருக்காக? இதுதான் அதிலிருந்து எழும் முதல் வினா. இரண்டாம் தூய நோக்கம். நாகபந்தம் எந்த நோக்கத்துக்காக திறக்கப்படுகிறது என்பதை மிக முக்கியமாகக் கணிக்கிறது. பணம், புகழ், தனது திறமையை நிரூபிப்பதற்காக நெருங்குபவர்கள் அதே திசையில் தள்ளப்படுவார்கள். ஆனால் ஒருவர் மனிதர்களுக்காக, ஆன்மீக ஒளிக்காக, உலக நன்மைக்காக முயற்சிக்கிறார் என்றால் பூட்டை தாண்டும் வாய்ப்பு அதிகம். இது நேயம் கொண்ட செயல், ஒரு தியாக உணர்வின் வெளிப்பாடு.
நாகபந்தம் வெறும் திறக்கப்படும் பொருள் அல்ல, அது திறக்கும் முன் உங்களை வாசிக்கிறது. மூன்றாம் தெய்வீக அழைப்பு. எந்த தாழ்த்தையும் தாண்டிய பரிசுத்த சக்தி ஒன்று, அதுதான் அழைப்பு. சிலர் கனவில் ஒரு நாக வடிவம் அல்லது ஓர் ஆலயம் அல்லது ஓர் இரகசிய வாசல் காண்கிறார்கள். சிலருக்கு தன்னுயிர் ஒலிகளில், அதிர்வுகளில் ஒரு உள்ளுணர்வு ஏற்படுகிறது. இங்கே என்னை அழைக்கிறது. இந்த அழைப்பு நாக சக்தியின் அனுமதி என நம்பப்படுகிறது. இது மனதைத் தாண்டும் அழைப்பு. இது இருந்தால்தான் நாகபந்தம் உங்கள் முன்னிலையில் ஒரு வாசலாக மாறும். 2025 முதல் 2027 வரை கால இடைவெளியில் நாகபந்தம் திறக்கப்படுமா? இந்த காலகட்டம் வெறும் வருட மாற்றங்கள் அல்ல, மர்மங்களை மறைக்கும் சாயல்கள் பிளந்தெழும் பரிணாம காலம் என பல ஜோதிடர்கள், ஆன்மீகத் தேடுபவர்கள் கூறுகின்றனர். நாகபந்தம் போன்று அதீத ரகசியங்களை சூழ்ந்த புராதன விஷயங்கள் இக்காலத்தில் வெளிவரும் சாத்தியங்கள் அதிகமாக உள்ளன. ஆனால் அதற்கும் ஒரு சோதனை, ஒரு தகுதியும் தேவை. பொதுவாக ஜோதிட கணிப்புகள் என்ன கூறுகின்றன? சனி ராகு சந்திப்பு. மர்மம் வெளியே வரும் காலம் 2025 முதல் 2027 வரை சனி மற்றும் ராகு சில முக்கிய பாவங்களில் சேரும். இது ஒரு அவிழும் யுக்தி எனக் கருதப்படுகிறது. மறைந்த உண்மைகள் வெளிக்கொடுக்கும் நிலை. சனி கர்மத்தின் அதிபதி, ராகு மர்மத்தின் தீவிரம். இருவரும் சேரும்போது முன்மையிலும் மறைவிலும் ஒளிந்துள்ள காரியங்கள் வெளிப்படத் துவங்கும். இது நாகபந்தம் போன்ற பல கால மௌனங்களில் இருந்த விஷயங்களை அழைப்பதற்கான தருணமாக அமைந்திருக்கலாம். கும்ப லக்னத்தில் குருவின் கிரகச்சாரம். கும்பம் என்பது கொட்டிய அறிவின் அடையாளம். குரு ஞானத்தின் கோமகன். அவர் கும்பத்தில் இருக்கும்போது மறைந்த ஞானங்கள், சூட்சும ஆதாரங்கள், பஞ்சபூத சாஸ்திரங்கள் மீண்டும் வெளிக்குவரும் காலமாகும். இது நாகபந்தம் மறைத்து வைத்துள்ள ரகசியங்களின் வெளியீட்டு வாயிலாக செயல்படலாம். ஆனால் நாகபந்தம் ஒரு சோதனையாகவே இருக்கிறது. காலம் வெறுமனே வாய்ப்பு அளிக்கும். ஆனால் அதை பயன்படுத்த தகுதியும் பரிசுத்தமும் நோக்கத்தின் தூய்மையும் அவசியம். நாகபந்தம் ஒரு சோதனை. யார் இதற்குத் தகுந்தவர்கள் என்பதை அறியும் தெய்வீக தேர்வுக் கருவி. நம்மில் யாராவது இதனை திறக்க நினைத்தால் அதற்கு முன் அவர் தன் உள்ளத்தையும் கர்மத்தையும் நோக்கத்தையும் சுத்திகரித்திருக்க வேண்டும். காலம் அனுமதிக்கும், ஆனால் சக்தி யாரை கருணையுடன் நோக்கும் என்பதை அதுதான் முடிவு செய்யும். நீங்கள் நம்பினால் அது மர்மம், நீங்கள் நம்பாவிட்டால் அது புராணம். ஆனால் உண்மை எப்போதும் ரகசியமாகவே இருக்கும். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்குத் தெரியும், உங்களில் யாரோ ஒருவர் இந்த ரகசியத்தை திறக்க அழைக்கப்படலாம்.